அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகள் தேவை. மணமகன் பயோடேட்டா. மறுமணம். கொங்கு வேளாள கவுண்டர். பெயர் சுபாஷ். வயது நாற்பத்தி இரண்டு. படிப்பு எம்பிபிஎஸ் எம்டி. அரசு பல் மருத்துவர். உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. நிறம் மாநிறம். எடை அறுபத்தி ஆறு கிலோ. தந்தை பிஸ்னஸ், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் ஜாதகர் மட்டும். சொந்த வீடு இரண்டு மற்றும் காம்ப்ளெக்ஸ். வாடகை மாதம் ஒரு லட்சம் வருகிறது. காடு ஐம்பது ஏக்கர் உள்ளது மற்றும் இதர சொத்துக்கள். சொத்து மதிப்பு சுமார் இருநூறு கோடி. எதிர்பார்ப்பு வசதி தேவையில்லை. டிகிரி முடி படித்த முதல் மணம் மற்றும் மறுமணம். கொங்கு வேளாள கவுண்டர் மட்டும். இந்த மணமகனுக்கு வரன் அமைத்து தரும் திருமண அமைப்பாளருக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும்.